தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்று அன்னையாம் திருஅவையானது புனித அந்தோனி மரிய கிளாரட்டினுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. நான் மிகவும் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகின்றேன். புனித அந்தோனி மரிய கிளாரட்டினால் ஸ்தாபகம் செய்யப்பட்ட கிளரீஷியஸ் சபையிலே நானும் சேர்ந்து ஒரு அருட்பணியாளராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். ஆண்டவன் தந்த அந்த அழைப்பு தந்தை கிளாரட் மூலமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. புனித கிளாரட்டினுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, என்னுடைய ஆன்மா முழு உலகத்திற்கும், என்னுடைய ஆன்மா முழு உலகத்திற்கும் என்ற ஒரு பரவிய மனநிலையோடு வாழ்ந்த ஒரு புனிதராக இருக்கின்றார். அதே வேளையிலே தூய பவுலடிகளார் சொல்லுகின்ற வார்த்தைகள் இவருடைய வாழ்க்கையில் மிகவும் ஆழமாக பதிந்தது. கிறிஸ்துவின் பேரன்பே என்னை ஆட்கொள்ளுகின்றது, கிறிஸ்துவனுடைய பேரன்பே என்னை உந்தி தள்ளுகின்றது, கிறிஸ்துவனுடைய பேரன்பினால் நான் ஆட்கொள்ளப்பட்டு நான் இறைவனால் வழிநடத்தப்படுகின்றேன் என்ற ஒரு உயரிய உண்மைத்தன்மையோடும் உயரிய எண்ணங்களோடும் உயரிய நம்பிக்கையோடும் வாழ்ந்த ஒரு புனிதராக இருக்கின்றார். இவர் கிளரீஷியன் சபையை ஸ்தாபிக்கும் பொழுது ஐந்து குருக்களோடு இந்த சபையை ஸ்தாபகம் செய்தார். ஆனால் ஸ்தாபகம் செய்து தன்னுடைய சபையின் வளர்ச்சியிலே பங்கு கொள்வதற்கு முன்பதாக இவருக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. இவருக்கு ஒரு இன்னல் இடையூறாக இருந்தது. என்னவென்று சொல்லி சொன்னால், கிளரிசியன் சபையை ஸ்தாபித்த பிற்பாடு கியூபா நாட்டின் ஆயராக நியமனம் பெற்றார். ஒரு சிறு குழந்தையை, பிறந்த குழந்தையை விட்டு போவது போல அவருடைய உணர்வுகள் எல்லாம் வெளிக்கொணரப்பட்டன. ஆகவேதான் இந்த புனிதர் சிறு வயதிலிருந்தே அன்னை மரியா மீதும் நற்கருணை ஆண்டவர் மீதும் அளவில்லாத நம்பிக்கை கொண்டு பிரியம் கொண்டு வாழ்ந்த ஒரு புனிதராக இன்றும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அன்று புனிதர் ஐந்து பேரோடு ஸ்தாபகம் செய்யப்பட்ட இந்த கிளரீஷியன் சபையானது இன்று உலகளாவ ரீதியிலே பரந்து விரிந்து காணப்படுகின்ற ஒரு சபையாக இருக்கின்றது.
நூற்றுக்கணக்கான குருக்களோடும் துறவரத்தாரோடும் இந்த சபை வளர்ச்சியிலே சென்று கொண்டிருக்கின்றது. புனிதருடைய ஆசிர்வாதம் எங்கள் எல்லோருக்கும் நிறைவாக இருக்கின்றது என்பதனை நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த புனிதருடைய வாழ்க்கை வரலாறுகளை நாங்கள் சற்று மீட்டி பார்க்கின்ற பொழுது பணிவும் இரக்கமும் அன்பும் கருணையும் கொண்ட ஒரு புனிதராக, மக்களை வழிநடத்திய புனிதராக இருக்கின்றார். மறையுரையின் மூலமாக இறைவனுடைய வார்த்தைகளை மக்களுக்கு எடுத்துச் சொன்னவராக, எடுத்துச் சென்றவராக இருக்கின்றார். பல நூல்களை எழுதி அந்த நூல்களின் மூலமாக இறை நம்பிக்கையை மக்கள் மத்தியிலே வளர்த்தவராக இருக்கின்றார். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த புனிதர் தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்காக முழுமையாக அர்ப்பணித்தவராக இருக்கின்றார். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே புனிதருடைய விழாவை கொண்டாடுகின்ற நாங்கள் புனிதருடைய பாதையிலே நாங்கள் செல்ல வேண்டும். உண்மை என்றால் என்ன, நீதி என்றால் என்ன, நியாயம் என்றால் என்ன, இறைவன் மீது நம்பிக்கை கொள்ளக்கூடிய எங்களுடைய வாழ்க்கை முறை என்ன என்பதை எங்களுக்கு சுட்டிக்காட்டி இருக்கின்றார். எங்களோடு அவரும் சேர்ந்து வாழ்கின்றார் என்ற ஒரு நிலைப்பாட்டை எங்களுக்குள் வளர்த்திருக்கின்றார். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் புனிதருடைய பாதையிலே நாங்கள் செல்லுவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், இக்காலத்தை நீங்கள் ஆய்ந்து பாராமல் இருப்பது எப்படி? நேர்மையானது எதுவென நீங்கள் தீர்மானிக்காமல் இருப்பது ஏன்? பாருங்கள், இக்காலத்தை நீங்கள் ஆய்ந்து பாராமல் இருப்பது எப்படி? இன்றைய காலகட்டத்தை பாருங்கள், எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, அநியாயம், அநியாய தீர்ப்புகள், அநியாயமான நிலைப்பாடுகள், போற்றி புகழப்பட வேண்டிய மனித உள்ளங்கள் குழி தோண்டி புதைக்கப்படுகின்ற காலமாக இன்றைய காலகட்டம் இருக்கின்றது. இளைஞர் யுவதிகளை பாருங்கள், ஆன்மீக வாழ்க்கை இல்லை, செப வாழ்க்கை இல்லை, தொலைபேசிகளுக்கும் மது போதைக்கும் தங்களை அடிமையாக்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு அடிமை நிலையில்தான் எங்களுடைய சமூகம், எங்களுடைய நாடு, எங்களுடைய மக்கள் வளர்ந்து கொண்டு செல்கின்றார்கள். நிலையை நிறுத்துவோம், உண்மையான நீதியை நிலைநிறுத்துவோம், நிலைநிறுத்துவோம், நேர்மையை நிலைநிறுத்துவோம். உண்மையான வாழ்க்கை என்றால் ஒருவர் ஒருவருக்கு உணர வைப்போம். உண்மையான வாழ்க்கை என்றால் என்ன, செப வாழ்க்கை என்றால் என்ன, ஆன்மீக வாழ்க்கை என்றால் என்ன, மக்களோடு மக்களாக பயணிக்கின்ற வாழ்க்கை என்றால் என்ன என்பதை பற்றி உணர்த்துவோம். மக்கள் மத்தியிலே செல்லுவோம்.
எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒவ்வாத அனைத்திலும் இருந்து நாங்கள் எங்களை நாங்கள் விடுவித்துக் கொள்ளுவோம். புரட்சிகரமான வாழ்வோடு, புரட்சியோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் தொடருவோம், போராடுவோம். நீதிக்காக, நேர்மைக்காக, அன்புக்காக, அமைதிக்காக, ஆறுதலுக்காக போராடுவோம். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் இக்காலத்தை பற்றி அறிந்து ஆராய்ந்து நேர்மையானது எதுவென நாங்கள் எடுத்துக்காட்டும் அளவிற்கு எங்களுடைய வாழ்க்கை மாற்றம் காண வேண்டும். இந்த சிந்தனைகளோடும் இந்த எண்ணங்களோடும் இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். உங்கள் அனைவருக்கும் புனித அந்தோனி மரிய கிளாரட்டினுடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்தவ புரட்சியாளர்களாக நாங்கள் உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.